ஐபிஎல் வரலாற்றிலேயே முதல் முறையாக அதிக ரன்கள் கொடுத்த Mohit sharma இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் ஐபிஎல்ல ஒரு மோசமான ரெக்கார்டை வந்து ஃபாஸ்ட் பவுலரான Mohit sharma வந்து படைச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ரெக்கார்டை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னு வந்து தெரியும். நேத்து டெல்லிக்கும் குஜராத்துக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி வந்து கடைசி பால் வரைக்கும் போய் குஜராத் கிட்ட வந்து வின் பண்ணாங்க. உண்மையிலே டெல்லி இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் Mohit sharmaவோட மோசமான பவுலிங் தாங்க. ஏன்னா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா நேத்து நாலு ஓவர் பவுலிங் போட்டு எழுபத்தி மூணு ரன்னை வந்து விட்டு கொடுத்தாருங்க. சோ இதுதான் நேத்து மேட்சோட டேர்னிங் பாயிண்டாவே வந்து மாறிடுச்சு. அதுவும் Mohit sharma வந்து கடைசி ஓவர் பவுலிங் போட்டாரு பாருங்க, அந்த ஓவர்ல வந்து டெல்லி முப்பத்தோரு ரன்னை வந்து குவிச்சிட்டாங்க. அதுல ரிஷப் பண்ட் வந்து வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாருங்க. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓவர்ல மட்டும் நாலு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி டெல்லி வந்து Mohit sharmaவோட கடைசி ஓவர்ல மட்டும் முப்பத்தோரு ரன்னை வந்து எடுத்தாங்க. சோ இதுதான் மேட்சோட டேர்னிங் பாயிண்டாவே வந்து மாறிடுச்சு. சோ இதனால Mohit sharma நேத்து வந்து பாத்தீங்கன்னா நாலு ஓவர் பவுலிங் போட்டு எழுபத்தி மூணு ரன்னை வந்து விட்டு கொடுத்து ஐபிஎல்ல மோசமான ரெக்கார்டை வந்து படைச்சிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எஸ்ஆர்எச் பவுலரான ஃபசில் தம்பி தான் வந்து பாத்தீங்கன்னா நாலு ஓவர் பவுலிங் போட்டு எழுபது ரன் அதிகபட்சமா வந்து விட்டு கொடுத்தாரு. இப்ப அந்த ஒரு ரெக்கார்டை வந்து இவர் வந்து பிரேக் பண்ணிருக்காருங்க. இதை வந்து பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா Mohit sharma வந்து கடைசி ஓவர்ல கரெக்டா பவுலிங் போட்டாதான்ப்பா அதிசயம், அவர் எப்பயுமே கடைசி ஓவர்ல இந்த மாதிரிதான் வந்து சொதப்புவாரு. போன ஃபைனல் மேட்ச்ல நம்ம வந்து பாக்கலையா, போன சிஎஸ்கே விசஸ் குஜராத் மேட்ச்ல வந்து ஃபைனல் மேட்ச்ல என்ன ஆச்சுன்னா கடைசி ஓவர் வந்து Mohit sharma தான் பவுலிங் போட்டாரு. அப்ப வந்து சிஎஸ்கேக்கு ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ரெண்டு பால்ல பத்து ரன் எடுத்தா வின்னுன்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல ரெண்டு பால்ல பவுலிங்ல கண்ட்ரோல் பண்ணுவாருன்னு பார்த்தா இவர் வந்து ஜடேஜாக்கு சிக்ஸ் போர்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து அந்த மேட்சை வந்து ஈஸியா வந்து வின் பண்ண விட்டுட்டாரு. உண்மையிலே போன தடவை வந்து சிஎஸ்கே கப் அடிச்சிருக்காங்கன்னா இதுக்கு காரணமே Mohit sharmaவோட மோசமான பவுலிங் தான். அப்படிலாம் வந்து இருக்கும்போது இவர் கரெக்டா பவுலிங் போட்டாதான் அதிசயம் சொல்லிட்டு ஒரு பக்கம் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே நேத்து மேட்ச டெல்லி வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு ரிஷப் பண்டோட அதிரடியான ஆட்டம் தாங்க. ஏன்னா நேத்து மேட்ச்ல டெல்லியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டும் அக்சர் பட்டேலும் சேர்ந்து அப்படியே இந்த மேட்சை வந்து மாத்திட்டாங்க. அக்சர் பட்டேல் கூட ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாரு. ஆனா ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் நிப்பேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணே பால்ல எண்பத்தி எட்டு ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாருங்க. அதுவும் கடைசி ஓவர்ல இவர் அடிச்ச ரன்னு தான் வந்து டெல்லியோட வெற்றிக்கு முக்கிய காரணமா வந்து இருந்துருச்சு. இந்த மாதிரி ரிஷப் பண்டோட ஆட்டத்தை பார்த்து எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, கண்டிப்பா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ரிஷப் பண்ட்டுக்கான இடம் வந்து உறுதிப்பா, அவரை ஸ்கிப்பே பண்ண முடியாது. காயத்துல இருந்து மீண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபார்முக்கு வந்து ரிஷப் பண்ட் வந்துட்டாரு. இதே மாதிரி ஐபிஎல்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குற மாதிரி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அவர் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரிஷப் பண்டோட ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Mohit sharmaவோட இந்த ஒரு மோசமான ரெக்கார்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.